Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளாக குவிக்காக பண்ணக்கூடிய ஒரு lunch menu தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நிறைய டிஷ்ஷஸ், குழம்பு வச்சு ரசம் வச்சு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பட் ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். காலத்தில் வந்து கிச்சனில் நிற்கிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது வந்து கிச்சனில் சமைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஸோ கிச்சனில் வந்து ரொம்ப கம்மியான டைம் ஸ்பெண்ட் பண்ணி குவிக்காகவும் டேஸ்டியாகவும் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரியான lunch menu வந்து நான் இனிமேல் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதில் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாதம். அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒரு டேஸ்டியான பருப்பு சாதம் குக்கர்லேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதோட சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு kovakkai 65 பண்ண போகிறோம். ஸோ இது ரெண்டோட காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த பருப்பு சாதத்துக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு 6 சின்ன வெங்காயம், ஒரு 3 பூண்டு பல், 2 மிளகா வத்தல், 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் எடுத்திருக்கேன். இந்த மிளகா வத்தல் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்றவங்களாம் இதோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சும்மா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சீரகம் வந்து 1-2 அரைப்பட்டால் கூட பரவாயில்ல, அப்படியே சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு.
பருப்பு சாதம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த kovakkai 65க்கு தேவையான விஷயத்தை ரெடி பண்ணி வச்சிடலாம்.
kovakkai 65 பண்ணுறதுக்கு கோவக்காவை வந்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோட நீங்கள் குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா கூட நீளமாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நீளமாக நறுக்குனீங்கன்னா தான் பொரிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன். மிளகாத்தூள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே மாதிரி அந்த காயோட மசாலா சேர்றதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலாலாம் காயோட சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இதே kovakkai 65 கொஞ்சம் அரைச்சி சேர்த்து பண்ணலாம், அது ஒரு மெத்தடு. அதில் வந்து கொஞ்சம் கடலை மாவெல்லாம் சேர்த்து பண்ணுவோம். அந்த மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அப்படின்றதுனால அப்படியே இன்றைக்கி வந்து இந்த மெத்தடில் தான் நான் ரெடி பண்ண போகிறேன். இது வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம பருப்பு சாதத்தை வச்சுட்டு அப்படியே சைடில் பொரிச்சுக்கலாம்.
இது வந்து ஒன் பாட் ரெசிபி அப்படின்றதுனால நான் இன்றைக்கி குக்கர் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகுழுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை, 15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது, 3 பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் மிளகாய் வத்தெல்லாம் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன். இதை பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதில் 2 தக்காளி கட் பண்ணினது சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து சின்ன தக்காளியாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நிறைய சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி புளிப்பாயிடும். இதை வதக்கிக்கலாம். தக்காளி வதங்க ஆரம்பித்ததும் நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க அரிசி பருப்பு அதில் சேர்த்துடலாம். நான் 1 கப் அரிசி எடுத்திருக்கேன். அது கூட அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து 150 கிராம் இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு துவரம் பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு சேர்க்குறது பிடிக்கும். அப்படி இருக்கவங்க நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்தும் பண்ணலாம். பாசிப்பருப்பு சேர்க்குறப்ப அதோட அளவை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு மாதிரி பருப்பு அதில் வந்து சாதத்தோடு சேரும்போது ரொம்ப ஒரு மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியாக இருக்கும் சாப்பிடும்போது கொஞ்சம். ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்படி கிளறும் போதே இப்படி வீடு ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் வந்து குட்டீஸ்க்கெலாம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்து விட்றீங்கன்னா இந்த மெத்தட்லேயும் பண்ணலாம். இது கூடவே உங்களுக்கு கொஞ்சம் காய்கறிகள் சேர்த்து பண்ணணும் அப்படின்னாலும் குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரியான காய்கறிகளை கட் பண்ணி சேர்த்தும் இந்த சாதம் வந்து பண்ணி கொடுக்கலாம். அது ஒரு மெத்தட். பட் வந்து அரிசி பருப்பு சாதம் அப்படின்றது இப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து காய்கறி சேர்த்து பண்ணுறது நம்மளோட விருப்பத்தை பொறுத்தது. இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 கிளாஸ் எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கிறதுனால குக்கரை வந்து இப்போ மாற்றிட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் சின்ன குக்கராக இருந்ததுனால. கொஞ்சம் குழைவாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன அளவுக்கு தண்ணி வச்சு பண்ணலாம். கொஞ்சம் குழைவாகவும் இருக்கும், சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். வீட்டில் சின்னவங்க பெரியவங்களாக இருந்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த பருக்க பருக்கையாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா ஒரு 1.5 கிளாஸ் அரிசி பருப்புக்கு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். என்னோடய குக்கரில் 4 விசில் வந்ததுன்னா கரெக்டாக சாதம் வந்து ரெடி ஆகிடும். உங்களோட குக்கரில் எத்தனை விசில் வச்சா கரெக்டாக இருக்குமோ அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ சைடில் kovakkai fry பண்ணி எடுத்துடலாம். kovakkai பொரிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கோவக்காயெல்லாம் அதில் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா டக்குன்னு அந்த மசாலா எல்லாம் வந்து பொரிஞ்ச மாதிரி இருக்கும். பட் அந்த காய் வந்து வெந்திருக்காது. அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் காய் நல்லா வெந்திருக்கும், அந்த மசாலாவும் அதில் இறங்கியிருக்கும். பாருங்கள், kovakkai 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பொரிச்சிட்ருக்கப்பே எங்கள் வீட்டில் எல்லாம் காலி ஆகிடும், சைடில் எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இப்போ பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப பருக்க பருக்கையாகவும் இருக்காது, ரொம்ப குழைவாகவும் இருக்காது. அப்படியே நீங்கள் கையில் எடுத்து பிசைஞ்சிங்கன்னா குழஞ்ச மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
பாருங்கள், நம்மளோட ஹெல்த்தியான பருப்பு சாதமும் டேஸ்டியான kovakkai 65 ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டோட லஞ்ச். நீங்களும் இந்த ரெசிபீஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட் என்னென்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.